வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் வெயிலுக்கு செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுக்கறது இந்த மெத்தடில் ரெண்டு வகையில் நான் கொடுக்குறேன். அதாவது மாறி மாறி இது போல் தான் கொடுக்குறேன். காய்கறி கழிவுகளை கீழே கொட்டாமல் அதை நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சு நல்லா தண்ணி ஊற்றி வைங்க. அதில் புளிச்ச மோர் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை 2 நாளோ ஊற விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி நம்ம செடிகளுக்கு மண்ணுக்கும் இலைகள் மேலேயும் தெளிக்கும் போதும் ஓரளவுக்கு பூச்சிகளையும் கட்டுப்படுத்த முடியும். இந்த டைமில் வந்து பூச்சிகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ கூட கத்திரிக்காய் செடிகள்லாம் நம்ம கண்டிப்பாக காய்கறி செடிகளில் பூக்கள் எடுத்து நிறைய பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு இது மாதிரி இலைகள்லாம் வெளியே போய் அதில் பூச்சிகள் இருக்கும். அந்த இலைகளுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதில் பூச்சி தாக்குதல் இருக்குன்னு. ஒரு இலையில் வந்தாலே அப்படியே எல்லா இலைகள்லையும் நம்ம ஒரு 2 நாள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா வந்துடும். செடிகளோட வளர்ச்சியும் கம்மியாகி இலைகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். காய்களும் நமக்கு சின்ன சின்ன காய்களாக தான் கிடைக்கும். ஆகையால் ஆரம்பத்திலேயே பார்த்து நீங்கள் அந்த இலைகள் பின்னால் இருக்கிறதெல்லாம் கவனித்து ஒவ்வொரு இலையாக அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இது தம்பட்டை அவரை. தம்பட்டை அவரை நம்ம போட்டு ஒரு 5 போட்டோம். அதில் வந்து 3 முளைச்சி நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நாட்டு மக்காச்சோளம். இதுவும் நம்ம வந்து நாற்று எடுத்து தான் நடவு பண்ணியிருக்கோம். ஒரு 2 தொட்டியில் வச்சுருக்கோம். இது கொடி வகை காய்கறிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டிக்கு ஒரு செடி தான் வைக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து ஒரு செடி அளவுக்கு தான் கிடைக்கும். 2 செடி வச்சிங்கன்னா காய்களும் சின்னதாக இருக்கும், சத்துக்களும் சரியான முறையில் போய் சேராது. பெரிய தொட்டியாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு நீங்கள் 4 செடி கூட வைக்கலாம். இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம விதையே போடலாம். ஆனால் இதில் வந்து பசலைக்கீரை வந்து விதை விழுந்து தானாகவே செடி அதில் ஒரு 3-4 வகை செடி முளைச்சிக்கிட்டு இருக்கு. இது பிஞ்சு வெள்ளரி. இது வந்து 24க்கு 24 பேகு. இதில் ஒரு 6 செடி போல் நம்ம வச்சுருக்கோம். கொடி வகை காய்கறிகளுக்காக நம்ம சரியான நேரத்தில் நம்ம கயிறு கட்டி விட்டோம்னா தான் அது சரியான முறையில் பந்தல போய் தொடும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க செடிகளெல்லாம் போய் சுருண்டு மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும். கொடி வகை காய்கறிகளுக்கு சரியான நேரத்தில் சரியான முறையில் பந்தல் அமைச்சு கொடுக்கறது தான். அகத்தி மரம் கூட ஒரு 4 இலை விட்டு சின்ன சின்னதாக துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம இந்த முறை எல்லாமே ஒரு சின்ன சின்ன கவரில் போட்டு தான் நம்ம நாற்று எடுத்து நடலான்னு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். இதில் பேபி கார்னு, வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். இன்னும் நாற்று வரலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம 2 வேளை தண்ணி ஊற்றலைனாலும் ஒரு வேளை கண்டிப்பாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், அதிக மகசூலும் கிடைக்கும் நமக்கு. வேளாண்மை பண்ணுற இடத்துல கூட விவசாயிகள்லாம் இப்போ நிறைய விளைநிலங்கள்லாம் இது மாதிரி ஸ்ப்ரிங்கிள் மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது நமக்கு செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடும்போது மழை பெய்கிற மாதிரி அந்த செடிங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் இலைகளும் வளர்ச்சியும், அதாவது செடிகளோட வளர்ச்சியும் செடிகளில் அதிகப்படியான மகசூலும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்கிறாங்க. நம்ம செடிகள் மேலே இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்போது இலைகளுக்கு அடியில் இருக்கிற பூச்சிகள்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படும். செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம செடியை சுற்றி முளைச்சிருக்க களை செடிகள் இல்லைன்னா தானாக முளைச்சிருக்க கீரைகள் இதெல்லாம் பார்த்து எதை எதை நம்ம எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா நமக்கு அந்த வேர் பகுதியில் வந்து மாவு பூச்சி மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூச்சிகள் வரும். அப்படி இல்லைன்னா எறும்பு வந்து அந்த இடத்துல நிறைய சுற்றி சுற்றி வரும். அதனால் நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றும்போது உரங்கள் ஊற்றும்போது வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து நம்ம ஊற்றினா கூட ஒவ்வொரு தொட்டிலையும் வேர் அழுகல் நோயோ இல்லை வேரை சுற்றியோ உங்களுக்கு எறும்புகள் தென்பட்டால் அந்த இடத்த சுற்றி வேப்ப புண்ணாக்கு கரைசல் இல்லை ட்ரைகோடரிவிரிமா சூடோமோனஸ் இது போல் கொஞ்சம் தண்ணியில் கலந்து நம்ம அந்த இடத்துல ஊற்றி விடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த செடி வந்து செத்து போய் வேர் அழுகல் நோய் இது மாதிரி ஏற்பட்டு உங்களுக்கு அந்த வேர் பகுதியவே அரிச்சிடும். அதுபோல் தான் இப்போ நம்ம கீரையை வந்து சுற்றி பெரிய தொட்டியிலலாம் கீரை போட்டு வச்சுருப்போம். அந்த கீரையை வந்து நம்ம அப்பப்போ கரெக்டாக பார்த்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மேலே நல்லா இருக்கும், கீழே தண்டு பகுதியில் தண்டுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா வேர் பகுதியிலலாம் வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஒரு எறும்பு கூட்டமே அந்த இடத்துல இருக்கும். எறும்போட முட்டைகள்லாம் வெள்ளை வெள்ளையாக சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரியே இருக்கும். தினமும் செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றினா பத்தாது. வாரத்துக்கு ஒரு நாள் இது போல் நம்ம பார்த்து களை செடிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்தோன்னா தான் செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். விதைகள் நேர்த்தி பண்ணாமல் விதைகளை நம்ம நாற்று மூலியமாக நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லா விதைகள், காய்கறி விதைகள், அப்புறம் பேபிகார்னு, நாட்டு மக்காச்சோளம் எல்லாமே வந்து இந்த முறை வந்து கோகோபீட்டு, தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இந்த மூணும் கலந்த கலவையில் ஒவ்வொரு பேக்கெட்லேயும் 2 விதை இல்லை 3 விதை, அதாவது ஒன்று முளைக்கும் ஒன்று முளைக்காது. அதனால நம்ம ஒன்றுத்துக்கு 2 3 போட்டு நம்ம நடவு பண்ணியிருந்தோம். எல்லாமே ஒரு 4-5 நாளில் முளை விட ஆரம்பிச்சிருச்சு. இதில் காய்கறிகள் விதைகள் மட்டும் இன்னும் வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் வந்து வரலை. ஒரு வாரம் ஆயிடுச்சு, பார்க்கலாம் இன்னும் ஒரு 4-5 நாள். மீதியெல்லாம் வந்திருக்கு ஓரளவுக்கு. ஒரு தொட்டிக்கு ஒரு செடி போல் தான் நம்ம நடவு பண்ணணும். ஒரு செடி இல்லாமல் 2 செடி ஒரு தொட்டியில் நடவு பண்ணிங்கன்னா அதனோட வளர்ச்சி இருக்காது. அப்புறம் காய்கறிகளும் நல்ல மகசூல் கிடைக்காது, செடியோட வளர்ச்சியே தடைப்படும். அதே மாதிரி குழி எடுத்து நம்ம செடியை நடுறதுக்கு முன்னால் அதில் ஒரு அரை ஸ்பூன் போல் வேப்பம் புண்ணாக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் குழி எடுத்து நடுங்க. நட்டி முடித்த உடனே செடிகளுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு செடிகளுக்கு நான் இந்த முறையில் தான் செடிகளுக்கு நீர் உரங்கள் கொடுக்குறேன். இப்படி கொடுக்கறதுனால செடிகள் வந்து ஆரோக்கியமாகவும் வெயில்களுக்கு பாதுகாப்பாகவும் செடிகள் இருக்கும். நான் தொழு உரத்தை இது போல் தான் ஒரு நாளைக்கு முன்னால் நைட்டு ஊற வைக்கிறது. தண்ணி நல்லா பிடிச்சி ஊற வச்சுட்டு டப்பாவை எப்பயும் வந்து பெயிண்ட் பக்கெட்டை மூடி வைக்கணும். நம்ம எந்த ஒரு தொழு உரம் கொடுக்குறதா இருந்தாலும் அதை மூடி வச்சு பயன்படுத்துங்க. இல்லைன்னா அதில் ஈக்கள் கொசுக்கள் போய் முட்டை போட்டு வைக்கும். மறுநாள் காலையில் அதை நம்ம அப்படியே செடிகளுக்கு ஊற்றுனா செடிகள் கருகி போயிடும். அது கூட நம்ம அதிகப்படியான தண்ணிகள் கலந்து அதை நல்லா டைலூட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம மண்ணில் வேர் பகுதியில் ஊற்றி விடணும். இது மாதிரி ஊற்றுறதுனால செடிகள் வந்து உடனடியாக சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு இலைகளும் நல்ல ஒரு பச்சை பசேர்னு இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், நல்ல ஒரு நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். இது மாதிரி நீங்களும் கொடுத்து பாருங்கள். உங்கள் செடியோட வளர்ச்சியை பற்றியும் சொல்லுங்கள். இதே போல் பூக்கிற தருணத்தில் தேமோர் கரைசல், வாழைப்பழ கரைசல், முட்டை கரைசல், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், இது போல் ஏகப்பட்ட கரைசல்கள் இருக்குது. இது ஒவ்வொன்றா நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா செடிகளில் வர்ற பூச்சிகளும் கட்டுப்படும், நமக்கு அதிக மகசூலும் கிடைக்கும் கோடையில்.